பார்டர் கவாஸ்கர் trophy India vs Australia 2024-25. Indian team கடந்த நவம்பர் மாதம் 22ஆம் தேதி 2024 முதல் பார்டர் கவாஸ்கர் ட்ரோபியில் விளையாடி வருகிறது. முதல் கிரிக்கெட் டெஸ்ட் கடந்த நவம்பர் 22 2024 தொடங்கி 25 வரை பெர்த் நகரில் நடந்தது. இதில் இந்தியா 295 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் காரணமாக இந்தியா lead the series 1-0. இரண்டாவது கிரிக்கெட் டெஸ்ட் கடந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி 2024 தொடங்கி 10ஆம் தேதி வரை அடிலைட் நகரில் நடந்தது. இதில் ஆஸ்திரேலியா 10 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் காரணமாக இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா சீரிஸ் சமனில் இருந்தது. மூணாவது கிரிக்கெட் டெஸ்ட் கடந்த டிசம்பர் 14 2024 தொடங்கி 18 வரை பிரிஸ்பெயின் நகரில் நடந்தது. இந்த மேட்சில் சமனில் முடிந்தது. இதன் காரணமாக இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா சமனில் இருக்கிறது. நாலாவது கிரிக்கெட் டெஸ்ட் டிசம்பர் 26 2024 தொடங்கி 30ஆம் தேதி வரை மெல்பர்ன் நகரில் நடந்தது. இந்த டெஸ்டை பாக்ஸிங் டே டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இதில் ஆஸ்திரேலியா 184 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் காரணமாக ஆஸ்திரேலியா சீரீஸை 2-1 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இதைத் தொடர்ந்து அஞ்சாவது மற்றும் கடைசி டெஸ்ட் சிட்னி நகரில் இன்று 3 ஜனவரி 2025 தொடங்கியது. ரோஹித் Sharma இன்றைய பிளேயிங் 11இல் இல்லை. பும்ரா தலைமையில் இந்திய அணி விளையாடுகிறது. இந்தியா முதலில் பேட்டிங் தேர்வு செய்தது. இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் பேட்டிங்கில் 185 ரன் எடுத்து ஆல் அவுட் ஆனது. ஆஸ்திரேலியா தனது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை விளையாடி வருகிறது. நன்றி, வணக்கம்.